அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி கூடுதல் சிறப்பாக சுக்கிர பகவான் ஜெயந்தி வந்து இருக்குதுங்க. அதாவது சுக்கிர பகவான் அவதரித்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் ஒரு சொம்பில் தண்ணீர் வச்சு அதுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்தும் போட வேண்டிய பொருட்கள் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அது பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை செஞ்சாலே போதும், வருடம் முழுவதுமே பணமழை பொழியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று நிலைவாசல்ல செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் பற்றி நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த ரெண்டு வீடியோக்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான் சொல்லியிருப்பேன். ஆனால் எஃபெக்டிவாக, அதாவது உடனடியாக பலன் தரக்கூடிய விதமாகவே அது இருக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த ரெண்டுனுடைய லிங்கையும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நமக்கு எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் ஒரு அற்புதமான சேர்க்கை வந்து கிடைக்கும். அதை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்ன சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களுமே சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தால் செய்ய முடியாது. மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தால் சாப்பிட்ருந்தா வந்து செய்ய முடியாது. பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் இது போல் சில விசேஷமான நாட்கள் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன் இல்லையா. மேலும் வேற்று மதத்தினரும் நம்ம சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கும் யூஸ் ஆகும்படி இப்போ ஒரு மெத்தட் வந்து சொல்லித்தரேன். இதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ, அது பொன் பொருள் ஆபரணம், நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடு, கார், இன்னும் எதெல்லாம் இருந்தால் நம்மளுடைய அந்தஸ்து வந்து உயருமோ அதையெல்லாம் தரக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை வந்து சொல்லலாம். சாதாரணமாக வெள்ளிக்கிழமை நாளில் அவரை வழிபட்டாலே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுவும் அவருக்குரிய பிறந்த நாள், அதாவது அவருடைய ஜெயந்தியான இன்று நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கும் பரிகாரத்திற்கும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். மேலும் மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணணும், அதாவது வசியம் பண்ணணுங்கிறத இங்கே தப்பாக எடுத்துக்காதீங்க. மகாலட்சுமி தாயாரை நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்க வைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு உரிய வழிபாட்டை செஞ்சோம்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க நம்ம வீட்டில் தங்கிடுவாங்க. அதே போல் சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கணும்னு நினச்சா மகாலட்சுமி சம்பந்தமான பூஜைகள் செய்யும் போதே ஆட்டோமேட்டிக்காக அவரும் வந்து தங்கிடுவார். ஏன்னா சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரமும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய குறியீடு தொடர்புடையது தான். அதனால் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரைங்கிறது பெஸ்ட்டு. அது காலையில் 6 to 7 அந்த டைம் முடிஞ்சிருக்கும். ஆனால் மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த ரெண்டு நேரம் இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி நேரம் காலம் பார்க்க முடியாதுன்னு வருத்தப்படுறவங்க இன்றைய நாள் முழுவதுமே பயன்படுத்தி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை செய்யலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையலாம். சரி, முதல் பரிகாரம் பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலரை தவிர வேறு எந்த கலரும் பயன்படுத்தாதீங்க. ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இதை எடுத்துட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் வந்து குடிங்க. இப்போ உங்களுடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஒன்று பண்ண போகிறோம். இந்த இடத்த வந்து முதல்ல நல்லா ஒரு நறுமணம் மிகுந்ததாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பவுடரோ பர்ஃப்யூமோ இல்லை மஞ்சள் தூளோ ஜவ்வாதோ பச்சை கற்பூரமோ இது மாதிரி ஏதேனும் ஒரு நறுமண பொருட்கள் கொண்டு அந்த இடத்துல லைட்டாக வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள்னா அதாவது கேப் இல்லாத ஒரு வட்டம், அதை வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கணும். இதை வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு கீழே வந்து 24 அப்படின்னு அவருக்குரிய நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் தயிர், ஒரு டிராப் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். ஏன்னா இந்த தயிர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மேலும் இதனுடைய வெண்மையான நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம். அதனால் அதை வந்து ஒரு 2 டிராப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஒரு 2 சொட்டு தயிர் எடுத்து இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அந்த எழுத்தெல்லாம் அழியிற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் தேக்க தேவையில்லை. சும்மா லைட்டாக வந்துட்டு நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னாவே போதும். அடுத்தது 6 டைமண்ட் கற்கண்டு வந்து எடுத்துக்கோங்க. 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய எண் வந்து 6. அதனால் நீங்கள் 6 டைமண்ட் கற்கண்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் வீட்டில் கற்கண்டு இல்லை அப்படிங்கும்போது சர்க்கரை இருக்குது இல்லையா, வெள்ளை சர்க்கரை, அதை நீங்கள் எடுத்து இந்த இடத்துல கொட்டிக்கோங்க. இப்போ அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். நிறைய பணம் நம்மளுடைய பர்ஸ்லேயும் பீரோலையும் இருக்கிற மாதிரியும், பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய வந்து பணம் நமக்கு சேர்ற மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு இந்த கற்கண்டு சர்க்கரை நம்ம கையில் வச்சுருந்தோம் பாருங்கள், இதை வந்துட்டு வெளியில் வாசலில் வந்துட்டு நீங்கள் அப்படியே தூவி விட்டுருங்க. அதாவது எறும்புகள் வரக்கூடிய இடமா பார்த்து நீங்கள் தூவி விடுங்க. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய பொருளை அவருக்கு உரிய நாளன்று நம்ம இது போல் எறும்புகளுக்கு தானமாக கொடுத்தோம்னா அவருடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அடுத்து இன்னொரு பரிகாரத்தையும் சொல்லித்தரேன், இதையும் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இது செய்யறதுக்கும் நமக்கு வந்துட்டு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலர் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. அதையவே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் தேன் இருந்துச்சு அப்படின்னா அந்த தேன் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. தேன் இல்லை அப்படிங்கும்போது சந்தனம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் பொடி, பட்டை பொடி, இதில் ஏதாவது ஒரு பொருட்களை நீங்கள் பயன்படுத்தணும். அதனால் அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன அந்த சுக்கிரனுக்கு உரிய நம்பரையும் சின்னத்தையும் நம்ம சுக்கரமேட்டு பகுதியில் போட்டுட்டோம். இதை எங்கே நம்ம போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடது கையினுடைய அந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, அங்கே தான் வந்து போடணும். இப்போ இந்த இடத்துல அந்த வாசனை திரவியத்தை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த சிம்பிளை வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. இது இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பணவரவை ஈர்த்து தரக்கூடிய சிம்பிள் அப்படின்னு இதை சொல்லலாம். இப்போ இதை வரைஞ்சிட்டு இதே போலவே கண்களை மூடி பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நம்ம இப்போ உள்ளங்கையில் வரைஞ்ச இந்த சிம்பிள் ஆகட்டும், மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்ச இந்த சிம்பிள் ஆகட்டும், இன்றைய நாள் முழுவதுமே உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் எப்போவாச்சும் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் திரும்பவும் ஒரு முறை வந்து இதை வரைஞ்சிக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி, இரவு 12 மணிக்குள்ளே இது உங்களுடைய கையில் வரைஞ்சி வச்சுக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.